அனைவருக்கும் வணக்கம். ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்தரூபாய தீமஹி தன்னோ சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி நேயர்கள் அனைவருக்கும் இனிய அன்பு வணக்கம். அஸ்ட்ரோ டெம்பிள்ஸ் டிவி என்பது ஜோதிடம், எண்கணிதம், வாஸ்து மற்றும் கோவில்களின் சிறப்புகளை வெளியிடும் ஒரு சேனல். பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து பயனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன். மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த தமிழ் புத்தாண்டு உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் தர எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். விகாரி வருஷம் சித்திரை மாதம் பதினான்கு நான்கு இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பது வரை உள்ள காலகட்டம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். இந்த மாதத்திய கிரக மாறுதல்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் மூன்றாம் தேதி சுக்கிரன் மீன ராசிக்கும், பதிமூன்றாம் தேதி புதன் மேஷ ராசிக்கும், இருபத்தி நான்காம் தேதி செவ்வாய் மிதுன ராசிக்கும், இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிரன் மேஷ ராசிக்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதி புதன் ரிஷப ராசிக்கும் இடம்பெறுகிறார்கள். சரி, உங்களுடைய பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக இந்த மிதுன ராசிக்காரர்கள் எப்படின்னா வழவழா குழக்கடெல்லாம் பேச மாட்டாங்க. கட் அண்ட் ரைட், இந்த விஷயம் கரெக்ட் அப்படின்னா கரெக்ட், இது தவறு அப்படின்னா அந்த விஷயம் தவறாத்தான் இருக்கும். ஏன்னா எந்த ஒரு செயலையும் வந்து திட்டமிட்டு செய்யக்கூடிய ஆட்கள் வந்து மிதுன ராசி மிதுன ராசிக்காரர்கள். ஆனா இந்த மாசம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சில சில குழப்பங்கள் உங்க பேச்சுல, உங்க செயல்ல, உங்களுடைய எண்ணத்துல சில சில குழப்பங்கள்ன்றது வந்து சேரும். ஆனா அதை வந்து உங்களால தவிர்க்க முடியாததா இருந்தாலும் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ச சில டைம்ல வந்து உங்களுக்கு சாதகமாவே இருக்கும். சரி, கூட ஒர்க் பண்றவங்களுக்கு சரி, ஹையர் ஆஃபீஸரும் சரி, சரி என்னமோ அவங்க யோசனை இருக்காரு, இனிமேட்டு கொஞ்சம் நல்லா பார்த்து செய்யுங்க அப்படின்ற ஒரு இதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க தவிர அது உங்களுக்கு ஒரு பிளாக் மார்க்ன்றது இருக்காது. உங்களுக்கு தனஸ்தானம் அப்படின்னா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாசம் உங்களுக்கு ஒரு அமோகமான திருப்தின்றது இருக்குங்க. பண வரவு எதிர்பாராத விதத்திலிருந்து பண வரவுன்றது கிடைக்கும். பழைய பாக்கிகள் இருந்தாலும் வசூலாகும். ஸோ குடும்பத்திலையும் அமைதின்றது நிலவுங்க. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டுக்குண்டான சுக்கிரன் வந்து ஐந்துக்கு ஐந்தாம் வீட்டுல இருக்காருங்க. இப்ப சித்திரை மாசம் மூணாம் தேதி மீன ராசிக்கு பத்தாம் இடத்துக்கு போறாரு. ஸோ உத்தியோகத்துல இடம் மாறுதல் அப்படின்றது இருக்கும். ஏன்னா உங்க ராசி ராசிய புதனும் அந்த பத்தாம் வீட்டுல இருக்காரு. அவர் பதிமூணாம் தேதி தான் மேஷ ராசிக்கு வர்றாரு. ஸோ இந்த மாச ஆரம்பத்திலே இடம் மாறுதல், உத்தியோக மாறுதல், இல்ல ஒரு ப்ரமோஷன், இது கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்றது உங்களுக்கு நிறையவே உண்டுங்க. செய்யற தொழிலா இருந்தாலும் சரி, பண்ற உத்தியோகமா இருந்தாலும் சரி, இந்த ஒரு அது அபரிமிதமான வளர்ச்சியை காணக்கூடிய ஒரு மாதமா இருக்குங்க.
கூட பிறந்தவங்களோட உதவி உங்களுக்கு நல்லாவே இருக்கு. ஆனா நீங்க யாருக்கிட்ட எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏழாம் இடத்துல சனி பகவான், கேது, குரு, அதிசாரம் பெற்ற குரு வந்து இத உங்க ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் மூலமா தொழில் பண்றவங்க எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வெளியிடத்து வெளி விவகாரத்துல வந்து கொஞ்சம் யோசிச்சு செய்யறதும் நல்லது. ஜீவனக்காரகன் சனி பகவான் உங்க ராசிக்கு எட்டுக்கும் ஒன்பதுக்கும் உண்டான அதிபதி. ஸோ என்ன இருந்தாலும் அந்த எட்டுக்குண்டான பிரபாவத்தை காமிப்பார் இல்லையா? சில சில இடத்துல வந்து நீங்களா ஒரு காரியத்தை முன்னிட்டு நடத்திட்டு அதனால சில ஒரு சிலருக்கு அவமானம் கூட சந்திக்கக்கூடிய சூழ்நிலைன்றதும் உருவாகக்கூடிய வாய்ப்புன்றதால நீங்க எந்த ஒரு செயலையும் திட்டமிட்டு பொறுமையா செய்யுங்க, அது உங்களுக்கு நல்லதாவே முடியும். புத்திரபாகியம் அப்படின்னு எடுத்து பார்த்தாலும் புத்திரபாகியம் உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு மாதமா தாங்க இருக்கு. திருமண வாய்ப்புகள் மட்டும் கொஞ்சம் தள்ளி போகலாம், தள்ளி போக வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏன்னா சில குழப்பங்கள், பிரச்சனைகள், தேவையில்லாத தொந்தரவுகள் இதெல்லாமே வந்து சந்திக்க நேரிடும். திருமணத்துக்கு உண்டான பேச்சுவார்த்தை நடத்தும் போது சில சில சங்கடங்களை நீங்க சந்திக்க நேரிடுக்குண்டான வாய்ப்புன்றது இருக்கிறது. ஹையர் அபிஷியல் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்காங்க. செய்யற உத்தியோகத்துல வந்து உங்களுக்கு இமிடியேட் பாஸ் இருக்காங்கல்ல, ஒரு மேனேஜரோ, ஒரு அதுக்கு மேல இருக்கின்ற சீனியர் மேனேஜரோ, ஜெனரல் மேனேஜரோ உங்களுக்கு சாதகமாகவே இருக்காருங்க. அந்த விஷயத்துல வந்து நீங்க ஒரு கொடுத்து வச்சிருந்தாங்க. அரசாங்கத்துறையில வேலை செய்யறவங்களுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மாதமா தாங்க இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. ஸோ அதனால எந்த ஒரு பண விஷயம் ஓகே, குடும்பத்தில் அமைதியும் நல்லா இருக்கு, ஃப்ரெண்ட் சர்க்கிள் நல்லா இருக்கு. ஆனா பார்ட்னர்ஷிப் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. உங்க ராசியில பாத்தீங்கன்னா மிருகசீர்ஷம் நட்சத்திரத்தின் மூன்று நான்கு பாதங்களும், திருவாதிரை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், புனர்பூசம் நட்சத்திரத்தின் முதல் மூன்று பாதங்களும் உங்க ராசியில இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களும் என்ன வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிருகசீர்ஷம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க நவகிரகத்துல இருக்கிற செவ்வாய் வழிபாடுன்றது உங்களுக்கு பண்ணுங்க, நல்லது. எப்பவும் கையில வந்து இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சிவப்பு வஸ்திரத்தை எப்பவும் கொஞ்சம் கையில வச்சுக்கோங்க. ஒரு ஹேண்ட் கர்ச்சிஃபா இருக்கலாம், இல்ல ஒரு சின்ன ஒரு துணியா இருந்தா கூட அதை வந்து நீங்க ஒரு உங்களோட பேண்ட் பாக்கெட்ல வந்து நீங்க வச்சுட்டீங்க, இல்ல ஒரு கையில ஒரு பர்சலையோ எதாவது வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு பல சங்கடங்களை வந்து நீங்க அவாய்ட் பண்ணலாம். திருவாதிரை நட்சத்திரத்தை பிறந்தவங்க பாத்தீங்கன்னா சர்வேஸ்வரர் வழிபாடு பண்றது ரொம்ப ஒரு நல்லது. புனர்பூசம் நட்சத்திரத்தை பிறந்தவங்க பாத்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு வழிபாடு, நீங்க வந்து இது சாய்பாபாவோ ராகவேந்திர வழிபாடு, இல்ல தட்சிணாமூர்த்தி வழிபாடு, குரு பக மகான்கள் வழிபாடுன்றது உங்களுக்கு ஒரு விசேஷமான பலனை தரக்கூடிய வழிபாடா இருக்குங்க. ஸோ பொதுவா இந்த மாசம்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் அதிகமாவே இருக்கு. சில சில சங்கடங்களை தவிர்க்க முடியாததா இருக்கு. அதற்கு இந்த பரிகாரத்தை செஞ்சு நீங்க உங்க இந்த மாசத்தை உங்களுடையதாக்குங்க. நன்றி, வணக்கம்.